காலங்கள் கடைசி ஆக ஆக கர்த்தருடைய நாமத்தை அதிகமாய் உயர்த்தணும், அதிகமாய் போற்றணும். கடைசி காலங்களிலே பரியாசக்காரர்கள் அதிகம் பேர் தோன்றுவார்கள் என்றபடியாய், பரியாசக்காரர்கள்னா யாரு? தங்களுடைய இருதயத்தில் தோன்றுகிற தோற்றத்தின்படியே வாழ்கிறவங்க. அதையே எடுத்துக்கிட்டு தனக்கு பிடிச்சமான நபர், தனக்கு பிடிச்சமான இடம், தனக்கு பிடிச்சமான ஒரு கோட்பாடு, இப்படியே இருப்பாங்க. அதுதான் பரியாசக்காரர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் வருகையின் காலங்களில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி இருக்கணுமானால், அவர் வருவார் என்கிற வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு அவருக்கு பிரியமானதை குடும்பத்திலும் மற்ற நபர்களிடத்திலும் சொந்தங்களிடத்திலும் சபையிலும் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யணும். பிரியமானது என்னது என்பதை முழுமையாய் அறிந்திருக்கணும். அறிவதற்கு நம்முடைய ஆயுசு நாட்கள் பத்தாது, அவருடைய வருகையினாலும் வந்துடும். ஆனாலும் ஆண்டவர் கொடுத்த கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அவரிடத்துல ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த வருகைக்கு நாம் ஆயத்தப்படணும். பரியாசக்காரர்களுடைய அந்த எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் ஓடவே கூடாது. அநேக பரியாசக்காரர்கள் கடைசி நாட்களை தோன்றுவார்கள் என்று சொன்னது வெளி உலகத்தை அல்ல, தேவனை நம்பியிருக்கிற தேவ ஜனங்கள் தான் பரியாசக்காரர்களாய் மாறுவார்கள். எத்தனை பேர் ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசம் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குமா? கர்த்தரை அறிந்த காலத்தில் உள்ளே வந்தப்ப இருந்த அந்த ஒரு உள்ளம் இருக்குதா? இங்கே அப்படியே ஆண்டோடைய பிரசனத்தை கண்டோம், அதை கண்டோம், இதை கண்டோம், ஊழியர்கிட்ட அப்படி இருந்தார், இப்படி இருந்தார், அந்த வார்த்தை எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்துச்சு, வெற்றியை கொடுத்துச்சு, இப்போ என்னாச்சு? இதுதான் பரியாசக்காரர்கள். இதுதான் பரியாசக்காரர்கள். அநேக பேர் உருவாவாங்க கடைசி நாட்களில். அவர்களும் இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டு தான் வாழ்வாங்க. ஆனால் ஆதியில் கொண்ட அன்பை மட்டும் விட்டிருப்பாங்க. புரிஞ்சுக்கோங்க. அதனால் பரியாசக்காரர்களுடைய எண்ணங்கள் உங்கள் இருதயத்தில் வராதபடி உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளுங்க. ஆகவே தான் வேதவசனம் சொல்கிறது, எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளும். எல்லா காவலோடும். அதில் முதலாவது காவலே என்னதுன்னா, வேதம் வாசிப்பு, ஜெபம், சபை கூடி வருதல். இந்த மூன்றும் மிகப்பெரிய காவல். இந்த காவலுக்குள்ள இதனிடத்துல சொல்லப்படுகிற காரியத்தை ரொம்ப அதிகமாய் காத்துக்கொள்வது தான் இருதயத்தை காத்துக்கொள்வது. அந்த இருதயத்தை சிதற விடாம காத்துக்கொள்ளணும். இந்த மூன்று காரியங்களை வைத்தே வேண்டணும், இந்த மூன்று காரியங்களை வைத்தே ஜெபிக்கணும். இந்த மூன்று காரியத்துக்குள்ளதான் குடும்பத்தினுடைய ரட்சிப்பு, நீங்க ஆண்டவருடைய வருகைக்கு காத்திருக்கிற காத்திருப்பு எல்லாமே இந்த மூன்று காரியத்துக்குள்ளதான் சுத்துது. அப்போ இந்த மூன்று காரியத்துக்குள்ளவே இருந்து இதற்காகவே ஜெபித்து கொண்டே இருப்பீர்களானால் உங்கள் இருதயம் எல்லா காவலோடும் காத்துக்கொள்ளப்பட்டது என்பதுதான் அர்த்தம். ஆகவே எல்லா காவலோடும் இருதயத்தையும் காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.